மக்களே எனக்கு செவி கொடுங்கள் ஆண்டவர் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் நான் அறியாத மொழியை கேட்டேன் தோழினின்று உன் சுமையை அகற்றினேன் உன் கைகள் கூடையினின்று விடுதலை பெற்றன துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடி நீர்கள் நான் உங்களை விடுவித்தேன் இடிமுழங்கும் மறைவிடத்தினின்று நான் உங்களுக்கு மறுமொழி கூறினேன் மெரிபாவின் நீரூற்று அருகில் உங்களை சோதித்தேன் என் மக்களே எனக்கு செவி கொடுங்கள் நான் உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றேன் இஸ்ரேலரே நீங்கள் எனக்கு செவி சாய்த்தால் எவ்வளவு நலமாயிருக்கும் கடவுளாகியாக மக்களே எனக்கு செவிக்கூடுங்கள் உங்களிடையே வேற்று தெய்வம் இருக்கலாகாது உங்களிடையே வேற்று தெய்வம் இருத்தலாகாது நீங்கள் அந்நிய தெய்வத்தை தொழலாகாது உங்களை எகித்து நாட்டி நின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே என் மக்கள் எனக்கு செவிசாய்த்திருந்தால் இஸ்ரேலர் நான் காட்டிய வழியில் நடந்திருந்தார் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும் உங்களுக்கு நயமான கோதுமையை உணவாக கொடுப்பேன் உங்களுக்கு மலைத்தே நான் நிறை மாதா தொலைக்காட்சி நயர்களை ஒரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருப்பது திருப்பாடல் எண்பத்தி ஒன்று இந்த திருப்பாடலுடைய முதல் பகுதியிலே திருப்பாடலின் ஆசிரியர் மக்களுக்கு தனது அழைப்பை கொடுப்பதை நாம் முதல் பகுதியிலே வாசிக்கின்றோம் ஆனால் இன்றைய நமது தியானத்திற்கு கடவுள் தன் மக்களை சந்தித்து அவர்களுக்கு தனது செய்தியை கொடுக்கின்றார் நாங்கள்தான் உங்களுடைய கடவுள் நீங்கள் என் மக்கள் ஆகவே இதை அறிந்து கொள்ளுங்கள் எனக்கு செவி மடுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் தனது மக்களுக்கு தனது வல்ல செயல்களை மீண்டுமாக நினைவுபடுத்துகின்றார் இந்த இஸ்ராயல் மக்கள் அடிமையலாக இருந்தபோது அவருடைய துன்பக் குரலை ஆண்டவர் கேட்டார் ஆகவே அவர்களை மீட்பதற்காக விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தார் என்று நாம் தொடக்க நூலிலே வாசிக்கின்றோம் அவர்களது அழுகுரலை கேட்டோம் ஆகவே நாம் அவர்களை மீட்கப் போகிறோம் என்று சொல்லி கடவுள் அவருடைய துன்பக் கண்ணீரை கண்டு அவர்களை மீட்பதற்காக கடவுள் இறங்கி வந்தார் அப்படிப்பட்ட கடவுளுடைய உன்னதமான அந்த பேரன்பை இரக்கத்தை இந்த மக்கள் மறந்து விடுகின்றார்கள் ஆகவேதான் கடவுள் அவர்களுக்கு மீண்டுமாக நினைவூற்றல் செய்கின்றார் துன்ப வேலையில் நீங்கள் என்னை அழைத்தீர்கள் நான் உங்களுக்கு செவிமடுத்தேன் உங்களை விடுவித்தேன் என்று சொல்லி கடவுள் அவர்களுக்கு செய்த அந்த வல்லமையான காரியங்களை நினைவுபடுத்துகின்றார் இரண்டாவதாக இந்த எகிப்து மக்களை விடுதலை செய்து பாலை நிலத்திலே பயணம் செய்கின்ற அவர்களுக்கு தாகம் எடுத்தபோது கடவுள் அந்த பாலை நிலத்திலே பாறையின் மீது தண்ணீரை வழிந்தோட செய்கின்றார் அவர்களும் குடித்தார்கள் கால்நடைகளும் நிறைய குடித்தது அப்படி என்றால் கடவுள் அவர்களுக்கு வளமையான காரியங்கள் வழியாக அவர்களை பராமரித்தார் அந்த பராமரிப்பை அவர்கள் கண்டுணர்ந்தும் ஆண்டவருடைய வழிகள் அவர்கள் நடக்கவில்லை ஆண்டவருடைய குரலுக்கு அவர்கள் செவி மடுக்கவில்லை ஆகவேதான் கடவுள் மீண்டுமாக அவர்களுக்கு தான் செய்த வல்லமையான காரியத்தை அவர்களுக்கு நினைவுபடுத்துகின்றார் மூன்றாவதாக இந்த இஸ்ராயல் மக்கள் எகிப்திலே வாழ்ந்தபோது அந்த எகிப்திலே இருந்த பல்வேறு தெய்வங்களை அவர்கள் வழிபட்டார்கள் பல்வேறு தெய்வங்கள் மீது இவர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் ஆகவே எகிப்திலே பல தெய்வங்களை கண்ட அந்த இஸ்ராயல் மக்கள் தங்களை மீட்டெடுத்த அந்த உண்மையான கடவுளை மறந்துவிட்டு மீண்டுமாக வேறு தெய்வங்களின் மீது நாட்டம் கொள்ள ஆரம்பித்தார்கள் ஆகவேதான் கடவுளே வந்து சொல்கிறார் உங்களிடையே வேற்று தெய்வங்கள் இருத்தலாகாது என்று சொல்லி அவர்களுக்கு தான் மட்டும்தான் கடவுள் என்று சொல்லி அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றார் ஆகவே கடவுள் அவர்கள் வாழ்வில் செய்த வல்லசெயல்களையெல்லாம் மறந்துவிட்டு மற்ற தெய்வங்களை தேடி செல்கின்ற மனப்பக்குவத்தை அவர் அறிந்து அவர் வேதனைப்படுகிறார் மீண்டுமாக அவர்கள் நெறிப்படுத்துவதற்காக உங்களிடையே வேற்று தெய்வங்கள் இருத்தலாகாது என்கின்றார் இன்றைய நாளிலும் கூட நாம் வேற்று தெய்வங்களாக இந்த உலக போக்கின்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த உலக செல்வங்கள் நாம் கொண்டிருக்கின்ற அந்த பதவி இது போன்ற நிலைகளில் நான் ஆண்டவரை முழுமையாக பற்றி கொள்ளாமல் இவைகள்தான் நமக்கு எல்லாம் என்று சொல்லி இந்த உலகத்தின் மீது நமது பார்வையை செலுத்துகிறோம் ஆகவே இந்த இஸ்ராயல் மக்களைப் போல நாமும் உண்மை கடவுளை நாம் உணராமல் அவரை தேடாமல் இந்த உலகத்தை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம் ஆகவே மீண்டுமாக ஆண்டவர் நமக்கும் சொல்லுகின்றார் நான் தான் உங்கள் கடவுள் உங்கள் வாழ்வை செம்மைப்படுத்துகின்ற வளப்படுத்துகின்ற தெய்வம் நானே என்று சொல்லுகின்றார் ஆகவே அந்த உண்மை இறைவனை நாமும் அறிந்து கொண்டு அவரை இன்னுமாக அன்பு செய்ய அவர் மீது நம்பிக்கை கொள்ள இந்த நாளில் நாம் உட்படுவோம் ஆகவே இஸ்ரேல் மக்கள் செய்த தவறுகளை மீண்டுமாக இன்றைய நவீன காலங்களில் நாம் வேறு விதங்களிலே அவர்கள் செய்த தவற்றை மீண்டும்மாக செய்கிறோம் கடவுள் செய்த அளப்பெரிய காரியங்களை மறந்து விடுகின்றோம் கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்கின்ற உடனிருப்பையும் நாம் மறந்து விடுகின்றோம் நாம் வேண்டுகின்ற காரியங்கள் நமக்கு உடனடியாக கிடைக்காத போது வேறு தெய்வங்களை அல்லது வேறு நம்பிக்கைகளை மூட நம்பிக்கைகளை நாமும் தேடி சொல்கின்றோம் ஆகவே இவற்றை ஆண்டவர் கடிந்து கொள்கின்றார் ஆகவே இந்த திருப்பானின் நிறைவேலை கடவுள் சொல்கின்றார் நீங்கள் எனது குரலுக்கு செவி சாய்த்திருந்தால் நான் உங்களுக்கு கோதுமையை கொடுத்திருப்பேன் பாறையிலிருந்து உங்களுக்கு தேனை கொடுத்திருப்பேன் என்கின்றார் ஆகவே நாம் கடவுளுக்கு செவி சாய்த்திருந்தால் அவர் இன்னுமாக நமது வாழ்வை செம்மைப்படுத்தியிருப்பார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது ஆகவே இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய குரலுக்கு நாம் செவி மடுப்போம் ஆண்டவர் நமது வாழ்வில் சுட்டு காட்டுகின்ற அந்த இருள் நிறைந்த பகுதிகளை எல்லாம் மறைத்துவிட்டு ஒளிமிக்க ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளின்படி நமது வாழ்வை நாம் இன்னுமாக ஒளி இந்த நாளிலே முயற்சிப்போம் இரவே நம்மை வழிநடத்துவாராக ஜெபிப்போம் எங்களை என்னாலும் நேசிக்கும் நல்ல பிதாவே உமது வல்லமையான காரியங்களால் உமது வல்லமையான செயல்களால் ஒவ்வொரு நாளும் எங்களை அன்பு செய்து நீ செய்த நன்மையான காரியங்களை எங்களுக்கு நினைவூட்டி உமை என்றுமே இன்றுமே நாங்கள் பற்றி கொண்டு வாழும்படியாக எங்களை வழிநடத்துகின்றீர் இருந்தாலும் எங்களது இந்த நவீனமான இந்த உலகிலே உமை மறைந்துவிட்டு இந்த உலகப் போக்கின்படி நாங்கள் வாழும்படியாக நாங்கள் சென்று விடுகிறோம் இந்த தவறுகளுக்காக நாங்கள் எங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்தே உண்மையை இன்னும் பற்றி கொண்டு வாழ உம்மீது நாங்கள் கொண்டிருக்கின்ற அன்பை இன்னும் ஆழப்படுத்த எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதங்களை தந்தருளும் ஆமீன்